ஏரல் சிறுத்தொண்டநல்லூர் பெருங்குளம் சாலையின் இருபுறமும் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் பெரிய வணிக நகராக விளங்குகிறது. இதனால் சுற்று வட்டாரத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் ஏரலுக்கு வந்து செல்கின்றனர். இதைப்போன்று ஏரல் தாலுகா அலுவலகத்திற்கு தினமும் பல்வேறு சான்றிதழ்களை பெற பொதுமக்களும் ஏரலில் உள்ள பள்ளிகளில் பயில்வதற்காக மாணவ மாணவிகளும் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஏரல் சிறுத்தொண்டநல்லூர் பெருங்குளம் வழித்தடத்தில் சாலையின் இருபுறமும் போக்குவரத்திற்கு இடையூறாக கருவேல மரங்கள் அதிக அளவில் வளர்ந்துள்ளது. இதனால் சாலையில் வாகனங்கள் வரும்போது எதிரே வரும் வாகனம் சாலையின் வளைவுகள் தெரியாத அளவிற்கு கருவேல மரங்களின் கிளைகள் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ளது. இரு வாகனங்கள் எதிரெதிரே வரும்போது விபத்து அபாயமும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக குறுகிய நிலையில் உள்ள சாலையில் இரவு நேரங்களில் கருவேல மரங்களின் கிளைகளால் வாகன ஓட்டுநர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே ஏரல் சிறுத்தொண்டநல்லூர் பெருங்குளம் வழித்தடத்தில் சாலையின் இரு புறங்களிலும் வளர்ந்து வரும் கருவேல மரங்களை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.